ஓம் சீதலேத்தும் ஜெகன்மாதா சீதலேத்தும் ஜெகத்பிதா சீதலேத்தும் ஜெகத்தாத்தரே சீதலாயை நமோ நமக. சீதலாதேவி பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி மகாமாரி அம்பிகையை வணங்கி இந்த வருடம் நடக்கவிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த சனீஸ்வர பகவான் கிரக சஞ்சாரங்கள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறவர். ஒரு நான்கு கிரகங்கள் மக்களுடைய வாழ்க்கையில முக்கிய பங்கு எடுத்துக்கிற ஒன்பது கிரகத்துல அதிக ஆதிபத்தியத்தினுடைய அதிகாரங்களை பெறக்கூடிய வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு, இந்த மூன்று கிரகங்களுடைய செயல்கள் மிகவும் நம்மளுடைய தாக்கத்தை தரக்கூடிய அமைப்பு. அதுல இப்ப சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த மீனராசிக்கு பயிற்சி எப்படிங்கிறதுல திருக்கணிதப்படி வர்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி அடைகிறார். அதே நேரம் வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் காலதாமதங்கள் இருக்கு. ஆக எப்படி இருந்தாலும் கும்பராசியில் இருக்கும் சனி மீனராசிக்கு பிரவேசங்கிறது அவர்களுக்குள்ள கால அளவுகள் வித்தியாசப்படுத்தினால் கூட அந்த பயிற்சிங்கிறது வர இருக்கிற ஒன்று. அந்த வகையில் அந்த சனீஸ்வரவான் எங்க வர? மீனராசியில ஜென்ம சனியாக வர. இப்ப அது வரைக்கும் அவர் இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார்? ஏழரை சனியில விரய சனியா இருந்தார். இப்ப ஜென்ம சனியா வர. இந்த ஜென்மச்சனியா மீனராசிக்கு அவர் மாறி வர்றது என்ன விளைவுகளை தரும் போது முதல்ல முக்கியமான அம்சம் அந்த வீடு குருவுடைய வீடு. மீனம்ங்கிறது குருவுடைய வீடு. அதுல அந்த குரு பக சனி பகவான் அந்த மீனத்துல பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல அந்த வீட்டுல போய் அமரும் போது குருவுடைய ஆதிபத்தியத்தை பெற்றவராய் அதிக கொடுமைகள் இல்லாத நெருக்கடி இல்லாத அனுகிரகத்துக்குரிய தேவதையாய் மாறுவார். அந்த வகையில இப்ப சனி பெயர்ச்சியில நம்ம எந்த கிரகத்துக்காக பார்க்க போறோம்? ஏழரை சனியில மூணு வகையான ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனியில ஜென்மச்சனியில இருந்த கும்பராசியில் இருந்து இப்ப அவர் பாதச்சனியாக மாறியிருக்கார். அந்த வகையில் அந்த பாதச்சனியாக வரக்கூடிய அந்த நிலை, அதாவது அவருடைய மாற்றம் இந்த கும்பராசிக்கு என்ன செய்ய இருக்கு அப்படிங்கும்போது நல்ல அனுகூலங்களையும் உயர்வுகளை பெறுவார். ஏழரை சனியினுடைய பிடிங்கிறதே கொஞ்சம் நமக்கு சரிப்படுத்துகின்ற ஒரு நிலைதான். அதாவது ட்ரைனிங் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் இந்த கும்பராசி நாதனே சனீஸ்வர பகவான் தான். அவர் இப்ப எங்க போயிருக்கார்? மீனம்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கு ரெண்டாம் இடம் தனாதிபத்தியத்துக்கு போயிருக்கார். அதனால இப்ப என்ன ஆகும்? புதிய அமைப்புகளின் மூலமா நீங்க வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவார். சனி எங்க இருக்கார்? தனஸ்தானத்துல இருக்கார். சனி வந்திருக்கார் சனி வந்திருக்காருன்னு பயந்துட்டே இருக்கிறதில்ல. இதுல உங்களை உருவாக்கி உங்களை ஸ்புடம் பண்ணி ஒரு மிகப்பெரிய பலமிக்கவரை மாற்றுகின்ற அனுகூலத்துக்குடையவர் சனி. அவர் போயிருக்கணும் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு போறார். அதனால நீங்க வருமானத்தை அடையக்கூடிய புதிய வாய்ப்புகள் உருவாகின்ற ஒரு அற்புதமான நேரம்.
ஆனா முன்ன இருந்த அளவுக்கு வேகங்கள் இருக்காது. எதுல ஜ விரயச்சனி ஜென்மச்சனியில இருந்த வேகம் இப்ப கிடையாது. சனி எப்பயும் கொடுக்கிற செயல்களை ரொம்ப சிறப்பா செய்வார். சனி போல் கொடுப்பான் இல்லை, சனி போல் கெடுப்பான் இல்லைம்பாங்க. இப்ப கும்பராசிக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்கிறவரா வந்திருக்கார். அவரே ராசிநாதன்கிறதுனால புதிய வாய்ப்புகள் மூலம் பல வெற்றிகளையும் வருமானங்களையும் யோகத்தையும் அடையக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு நீங்க வர இருக்கீங்க. இன்னொரு மிகப்பெரிய சந்தோஷமான சமாச்சாரம், ஏழரை சனி உங்க ராசியை விட்டு நகர்ந்திருக்காருங்கிறத விட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். இப்ப அந்த அஞ்சாம் இடத்துக்கு குரு பகவான் வந்து தன்னுடைய பார்வையால அவர் அங்கிருந்து, அதாவது அஞ்சாம் இடத்துல இருந்து உங்க லக்கணத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையா குரு உங்க லக்கணத்தை பார்க்க போறார். அப்ப அந்த குருவுடைய பார்வையை சேரும் போது மிகப்பெரிய யோகங்கள் அடைவீங்க. புதிய வீடுகள் கட்டுறது, அதுக்காக செலவீனங்கள், அப்ப நீங்க ஒரு சொற்ப கடன், ஆனா நீங்க உங்க லைஃப்ல டெவலப் ஆகுறீங்க, அதுக்காக பெற்ற செலவுகள். ஆனா செலவீனம் உண்டு, கடன் உண்டு. முன்னிருந்த மாதிரி நோய்க்காகவோ வழக்குக்காகவோ விபத்துக்கான செலவு இல்லை. இப்ப ஏற்படுகின்ற செலவு உங்களை உருவாக்குவதற்கான செலவு. அதுல ரெண்டாவது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான செலவீனங்களை நீங்க சந்திக்க வேண்டியிருப்பீங்க. இப்ப இந்த ஏழரை சனினா ஒரு சாரருக்கு மட்டும் வர்றதில்லை. இந்த ஏழரை சனியினுடைய அதிகாரத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம், புத்திர பாக்கியம் இல்லாத வாழ்க்கை புத்திரசத்தான பிராப்தி யோகம், இப்படி பல விஷயங்களை இந்த குருவே அனுகிரகம் பண்ணக்கூடியவரா மாறுவார். அதனால இந்த தருணம் உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய தருணமே தவிர சனீஸ்வர பகவான் இன்னும் நம்மளை தான் விடலையே அப்படின்னு நீங்க அழுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால யோகத்தை பெற காத்திருக்கீங்க. இந்த தருணத்துல என்ன மாதிரி விஷயங்கள், என்ன மாதிரி லாபங்கள் கைகூடும் அப்படிங்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு அசையா சொத்துகள் வாங்குற யோகம், இருக்கக்கூடிய இடத்துல வீடு வாகன யோகங்களை பெரு பெருக்குகின்ற பலம், அடுத்தாப்புல இந்த குழந்தைகள் சம்பந்தமான தொடர்பான திருமண யோகங்கள் அவளை பூர்த்தி பண்ணி வைக்கிறது, கல்யாண செலவுகள், இப்படி செலவீனத்தோடு கூடிய உயர்வுகள், அவங்க பிள்ளைய ஒரு நல்ல கோர்ஸ்ல சேர்க்கிறது, அவர்களுக்கான செயல்களை செய்து வைக்கிறது, அதுக்காக கடன் பட்டாலும் மன நிறைவோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிற தருணத்துக்கு சனியும் குருவும் உங்களுக்கு வராங்க. இந்த ராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம், உங்க ராசிக்கு ராகு பகவான் வர இந்த வரப்போற வருஷத்துல விசுவாச வருஷத்துல மூன்று கிரகங்கள் நாலு கிரகங்களும் பயிற்சி அடையுது. அதை எல்லாம் கம்பேர் பண்ணி தான் இந்த இயர்ல உங்களுக்கு நாங்க பலிதத்தை பேச வேண்டி இருக்கு. அதுல அந்த ராகு பகவான் உங்க ராசிக்கே வர்றது, கும்பராசிக்கு வர்றது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய அம்சம். சரி, அவர் அங்க வர்றாரு, அதனால என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்? சில மருத்துவ செலவினங்களை கொடுப்பான். ஏன்னா அது ஜென்ம வீடு அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. அதனால ஆனா அதே நேரத்துல அந்த ராகு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு சனி ஏறி இருக்கிறதுனால அந்த வீட்டுல இருந்து ராகு இங்க பயிற்சி அடைஞ்சதுனால தன வரவுகள், திடீர் தன வரவுகள், பெரிய சொத்துகளுக்கான வாய்ப்புகள், அல்லது ரொம்ப நாளாக இருந்த வரவேண்டிய கடன் நிலுவைத் தொகைகள் இவைகள்லாமும் வந்து சேரும். குடும்பத்துல அமைதி நிலவும். இதுக்கு முன்னாடி குடும்பத்துல சிக்கல்களும் போராட்டம் இருந்தது மாதிரி அனுகூலத்தை பெறுவீங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனியால சில சில நேரங்கள்ல குடும்பத்துல சில விகற்பங்கள் உண்டாகும். அது எந்த மாதிரி அமையும்? புரட்டாதி குரு சனி இருக்கிற வரைக்கும் யோகத்தை கொடுப்பார். உத்தரட்டாதி அவருடைய சுய நட்சத்திரத்துக்கு போனோம்னு சில சிரமங்களை கொடுப்பார். திரும்ப ரேவதிக்கு போகும்போது யோகத்தை கொடுப்பார். ரேவதி அவருக்கு என்ன? கும்பராசி அஞ்சாம் வீட்டுக்குடையவன் ரேவதிக்குடையவன். அதனால அங்கேருந்து அந்த கும்பத்துக்கு அவன் அனுகூலத்தை தரக்கூடிய புதிய வாய்ப்புகளை தர்ற வழிகளையும் செய்து தருவார். அதனால சனியினுடைய நிலை உங்களுக்கு யோகத்தை தர்றதுக்கு இந்த வருஷம் ராஜயோக அதிகாரங்கள் உண்டு.
ராகு வருகையால் மருத்துவ செலவு, பொருள் விரயம், திடீர் நஷ்டங்கள் ஏற்படும். ஆனா அது பெருசாக இருக்காது. குரு பார்வை இருக்கிறதுனால இவை எல்லாமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடியதா இருக்கு. அதனால இந்த செலவீனங்கள் உங்களுக்கு சுப விரயங்களாகவே அமைஞ்சிருக்கு. குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார், பதினோராம் வீட்டை லாபத்தை பார்க்கிறார். அதனால பல லாபங்களும் பாக்கியமான அமைப்புகளும் புதிய தொழில் அமைப்புகளும் உயர்வுகளை நோக்கி நகர்றீங்க. உங்களுடைய லக்னத்தை பார்க்கறதுனால வீடு சம்பந்தமான கட்டுமான செலவினங்களால கடன்கள், இவைகள் சொற்ப கடன்கள் ஏற்படும். சனியினுடைய நிலையில மேன்மை அடையக்கூடிய யோகத்தை நோக்கி நகரக்கூடிய ராசியா நீங்க அமர்ந்திருக்கீங்க. உங்களுடைய ராசிக்கு நீங்க வணங்க வேண்டிய தேவதைகள், நீங்க செல்ல வேண்டிய ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ராகு லக்னத்துக்கு வர்றதுனால காளியையும், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க சனி சுபாதிபத்தியம் பெற்றிருந்தாலும் அவர் ரெண்டுல இருக்கிறதுனால அந்த வருமானத்தினுடைய வேகம் குறைவாகவே கிடைக்கும்னு இருக்கிறத நிவர்த்திக்கிறதுக்காக சனீஸ்வர பகவானையும், அஞ்சாம் இடத்துல இருக்க குரு உங்களுக்கு ராஜயோகத்தை தர தயாரா இருக்கிறதுனால குரு, இவா மூணு பேரையும் எந்த நாள்ல பார்க்கணும் அப்படிங்கும்போது ஒன்றும் வியாழன் அல்லது சனிக்கிழமை. இந்த ராகுங்கிறவர் வெள்ளியாச்சு, ஆனா அவருக்கு தனி ரூபம் இல்லை. அவர் நிக்கிறதே சனியினுடைய வீட்டுல நிக்கிறதுனால ரொம்ப விசேஷம் சனிக்கிழமையில நீங்க தரிசனம் பண்றது. அதுல பகல் தரிசனம் இன்னும் விசேஷத்தை கொடுக்கும். பகல்ல போகும்போது குருவுடைய பலம் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. அதனால பகல் பொழுதுல ஏதாவது ஒரு சிவாலயத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அங்க ஒரு நாள் இங்க ஒரு நாள் இல்லாம ஒன்பது நாட்களும் ஒரே ஆலயமாக ஒன்பது வாரங்கள் அல்லது ஒன்பது நாட்கள் சனிக்கிழமையில நீங்க தரிசனம் பண்ணி இந்த கிரகங்களுடைய பவரை உங்க உடம்புல சார்ஜ் ஆகிற மாதிரி நீங்க எடுத்திருந்தா உங்களுடைய காரியங்கள் இன்னும் மேன்மையும் உயர்வும் வெற்றியை அடையும். சிறப்புகளை அடையணும்னு கும்பராசி நேயர்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.